என் இனிய தமிழ் மக்களே, உங்கள் பாசத்திற்குரிய பாரதி ராஜா மீண்டும் மண் வாசனையோடு வருகிறேன்.
மச்சி இவன்டா. ஆமாடா இவன்டா.
நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வீட்டில் எல்லாரும் எப்படி இருக்காங்க? நலமா இருக்காங்கன்னு நம்புறேன். பார்த்து ரொம்ப நாட்கள் ஆச்சு. இப்போ உங்க சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கும். ஏன்னா இத்தனை மாசம் ஒருத்தன் வீடியோ போட்டுக்கிட்டு இருந்தவன் காணா போயிட்டானே, இவன் இருந்தானா செத்தானான்னு ஒருத்தவனாச்சும் கமெண்ட் பண்ணி கேட்டீங்களா?
போடா வெண்ண.
அது சரி, நீங்க ஏன்னு கேட்கணும், நான் உங்களுக்கு வேண்டியப்பட்டவனா? ஆனா எனக்கு அப்படி கிடையாது. நீங்க எனக்கு ரொம்ப முக்கியம். நீங்க வரல, நீங்க என்னை பத்தி கேட்கலன்னா கூட பரவாயில்ல, நான் உங்களை பத்தி எப்போதும் நினைச்சுக்கிட்டே இருப்பேன். புரியுதா?
நீ உருட்டுமா, உன் நல்ல மனசுக்கு நீ தான் ஜெயிப்ப.
இந்த சட்டையை பார்த்தா உங்களுக்கு என்ன ஞாபகம் வருது?
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
சொல்லுங்க.
அதெல்லாம் ஒரு அழகிய நாட்கள் நண்பர்களே, மறக்க முடியாத நாட்கள். ஒரு அதெல்லாம் நினைச்சாலே இதுக்கு டவுசர் போட போட்டிருக்கேன்னா நண்பர்களே, டவுசர். இந்த டவுசர் போட பெல்ட் இருக்காது, அப்ப லூஸா கொடுத்துருவாங்க கவர்மெண்ட்ல. என்ன பண்ணுவீங்க? அருணா கயிறு இருக்குல்ல, கட்டிட்டு போயிட்டு இருப்போம். அதெல்லாம் ஒரு காலம் நண்பர்களே, மறக்க முடியாதது. இனிமேல் எவ்வளவு காசு கொடுத்தாலும் சரி அது வராது. அப்புறம் நண்பர்களே, இதுதான் நம்மளோட புது ஆபீஸ்.
அம்மா செத்த குழவை போடுங்கம்மா. போதும்மா.
இது ஏன் ஓபன் பண்ணேன்னு கேட்டீங்கன்னா இருக்கு, அதோட இருக்கு, ஓபன் பண்ணி வச்சிருக்கோம்.
அது தெரியல.
இது யூடியூப்காக மட்டும் கிடையாது, உள்ள சில பல விஷயங்கள்லாம் இருக்கு. அது போற போற வீடியோலாம் நான் சொல்றேன். இத்தனை நாள் எங்கடா போனேன், திடீர்னு அரசியல்வாதி மாதிரி வர ஒரே நாள்ல சொல்லிட்டு போயிடுற, அதுக்கப்புறம் எலெக்ஷன் அப்பதான் வர அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கேட்கலாம்.
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன்.
இத்தனை நாள் வீடியோ போடாம ஓபி அடிச்சுக்கிட்டு ஜாலியா படுத்து கிடந்தேன். திடீர்னு ஒரு ஐடியா, ரிஸ்க் எடுக்காம இருக்கமே, ரிஸ்க் எடுக்காம இந்த உலகத்துல ஒருத்தவனாவது ஜெயிச்சிருக்கானா அப்படின்னு பார்த்தா கிடையவே கிடையாது. ரிஸ்க் எடுக்கிறவன் தான் ஜெயிப்பான் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். என்ன ரிஸ்க் எடுக்கலாம், ஒருவேளை சட்டி உள்ள கையை விட்டுடலாமா, இல்லை நெருப்பு உள்ள கையை விட்டுடலாமான்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் சாட் ஜிபிடிட்ட கேட்டேன். 100ல ஒரு வார்த்தை அடிச்ச மாதிரியே சொன்னான் நண்பர்களே. அது ஒரு எமோஷனல் கனெக்ட் ஆயிடுச்சு. என்ன தெரியுமா சொன்னா, தம்பி உன் வாழ்க்கைக்கு நீ ரிஸ்க் எடுக்கலன்னா உனக்காக ஒருத்தவன் கூட வந்து ரிஸ்க் எடுக்க மாட்டான், உன் ஃப்ரெண்டே வரமாட்டான் உன் கூட. அதனால ரிஸ்க் எடுக்கலைன்னா நீ நினைக்கிறதெல்லாம் செய்யவே முடியாது. ரிஸ்க் எடு, நீ என்ன நினைக்கிறியோ அதை போய் உடனே செய். செய்யாம ஒருவேளை இப்படி ஆயிடுமோ அப்படி ஆயிடுமோ அப்படின்னு உட்காந்துருந்தேன்னா உட்காந்தே இருக்க வேண்டியதான் கடைசி வரையும். ஒருத்தவனும் உனக்காக ரிஸ்க் எடுக்க மாட்டான், உன் லைஃபுக்கு நீ தான் ரிஸ்க் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னது நண்பர்களே. நினைக்கிறத உயிரே போனாலும் சரி, நம்ம நினைக்கணும், நம்ம என்ன ஆகும்னு நினைக்கிறோமோ அதை செஞ்சுட்டு செத்துருவோண்டா அப்படின்னு சொல்லிட்டு தான் எனக்கு நினைச்சதெல்லாம் செஞ்சுட்டு இருக்கேன். அது சக்சஸ் ஆகுமா ஃபெயில் ஆகுமான்னு எனக்கு இது வரைக்கும் தெரியாது. ஆகுதோ ஆகலையோ நான் செய்ய வேண்டிய கடமை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அது எப்படி போய் முடியுதுன்னு எனக்கு தெரியாது நண்பர்களே. அப்புறம் இனிமேல் ரெகுலரா வீடியோ வரும் அப்படின்னு கடைசி வீடியோல சொல்லிட்டு போனேன், இதுவரை வரல. இனிமேல் வரும். ஏன் உங்களுக்கு கான்ஃபிடண்டா சொல்றேன் அப்படின்னு சொன்னா எனக்குள்ள ஒரு வெறி வந்துட்டு இருக்கு. இவரு சொல்லுவார்ல, நம்ம பிரதீப் ரங்கநாதன் என்ன சொல்லுவார் தெரியுமா? ஃபர்ஸ்ட் படி தாண்டா கஷ்டமா இருக்கு, பாக்கி எல்லாம் ஈஸியா இருக்குடா அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் படி ஏறதுக்குள்ள சாக வேண்டியதா இருக்கு நண்பர்களே. என்ன செய்யறதுன்னு ஒண்ணுமே புரியல. பார்ப்போம், ஏறி வருவோம். நமக்காக ஒருத்தர் ஏணி கூடவா போட மாட்டான், எவனாவது போடுவான் தூக்கி வச்சு, அப்ப ஏறிட்டு போயிட வேண்டியதான். ஓகே, நீங்களும் நான் உங்களுக்கு இந்த வீடியோல வந்து உங்களுக்கு ஏதாவது தெரிவிக்கணும், இப்ப நீங்க ஏதாவது இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் உள்ள வந்திருப்பீங்க. இதுக்கு நான் உங்களுக்கு ஏதாச்சும் கொடுக்கணும்ல இந்த வீடியோல இருந்து அப்படின்னு நான் என்ன கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னா ஒரு அட்வைஸ் கொடுக்குறேன் நண்பர்களே. இடைப்பட்ட காலங்கள்ல இப்ப ரீசெண்டா ஒரு அசம்பாவிதம் ஒன்று நடந்துச்சு கோவையில. நான் அதை வெளிப்படையா கூட சொல்ல விரும்பவில்லை, ஏனென்றால் அது அவ்வளவு மனது வலிக்கக்கூடிய ஒரு நிகழ்வாக மாறிவிட்டது. கேர்ள்ஸ் இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னு சொன்னா எங்க போனாலும் சேஃபா போங்க. மிட் நைட்ல போறத தவிர்த்துடுங்க. நீங்க எங்கேயாவது ஒரு முக்கியமான விஷயமா மிட் நைட்ல போறீங்க அப்படின்னு சொன்னா உங்க வீட்டுல சொல்லிட்டு போங்க. அதை நினைக்கிறப்பெல்லாம் எனக்கு ஒரு மாதிரியாவே இருக்கும். ஒரு பெண் ஒரு பொண்ணுகிட்ட இது நல்லா, இது இப்படி செய்யாதீங்க, இங்க போகாதீங்க அப்படின்னு சொல்றதை தவிர நீங்க ஏன் நீங்க தைரியமா போங்க. பசங்க நீங்க இப்படி செய்யாதீங்கன்னா கேர்ள்ஸ் முக்கியமா நைட்ல போறதை தவிர்த்துருங்க. எங்க போனாலும் வீட்டுல சொல்லிட்டு போங்க. சேஃப்டிக்கு ஏதாவது பெப்பர் ஸ்ப்ரே ஏதாவது ஒண்ணு வச்சுக்கோங்க. அது என்னைக்கே இருந்தாலும் நமக்கு உதவும். ஓகே, நான் இப்போ என் கேர்ள்ஸை மட்டும் சொல்லிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னா நீங்க தான் ஏன் சொல்றதை கேட்பீங்க, இவங்க எல்லாம் கேட்க மாட்டாங்க ஐயா, போடா பயிறு அப்படின்னு சொல்லிட்டு போயிடானோ ஐயா, இவன் ஏன் பாலிடிக்ஸ் எல்லாம் பேசுறான் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்காதீங்க. இது பாலிடிக்ஸ் கிடையாது. உங்களுக்கும் ஒரு நாள் நடக்கலாம், எனக்கும் ஒரு நாள் நடக்கலாம். அது என்னைக்காவது ஒரு நாள் நடக்கிறதுக்குள்ள அதை முடிச்சிடணும்ல, அதை சரி பண்ணி விட்டுறணும். ஓகே, எனக்கு இந்த வீடியோல சொல்ல முடிஞ்சது அதுதான். நான் இனிமேல் வீடியோ போடுவேன். என்ன மாதிரி வீடியோன்னு எனக்கே தெரியல. காமெடிக்காக வருதா என்டர்டைன்மெண்ட்டாக வருதான்னு சொல்லிட்டு எனக்கு சுத்தமாக தெரியல. இருந்தாலும் போடுவேன் நண்பர்களே. உங்களுக்கு ஏதாவது தோணுச்சு, சின்ன பிள்ளை நீ இப்படி பண்ணேன்னா உனக்கு கரெக்டா இருக்கும் அப்படின்னு நினைச்சு ஏதாவது ஒன்று நீங்க நினைப்பீங்களே, அதை கமெண்ட்ல பண்ணி விட்டுரு போங்க. இத்துடன் இந்த உரையை முடித்துக் கொள்கிறேன். வணக்கம். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி.